அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ வந்து இந்த ஆண்மை குறைவுன்னு சொல்லுவாங்க. ஆண்மை குறைவு அப்படி இளைஞர்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, ஆண்மை குறைவு. அது வந்து பூரணமாக சரியாகும். ரொம்ப எளிமையான முறை தான். அவங்களுக்கு வந்து வீரிய விருத்தி உண்டாகும், அதிகமான தாது விருத்தி உண்டாகி தாது புஷ்டி உண்டாகும். இதை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய மருந்துலாம் கிடையாது. நீங்கள் ஈஸியாக வந்து இதை ஒரு சில பொருளை மட்டும் கடையில் வாங்க வேண்டியது இருக்கும். மற்றதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை கூட பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். நீர்முள்ளி விதைன்னு சொல்லுவாங்க, அது வந்து நாட்டு மருந்துகளில் விற்கும். சலாம் விசிறி, சலாம் விசிறினா அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். சலாம் விசிறி, நீர்முள்ளி விதை, கருவாப்பட்டை, இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் தான் விற்கும். அதை வாங்கிக்கோங்க. இவைகளை சமமாக எடுத்து பவுடர் பண்ணணும். சமமாக எடுத்து பவுடர் பண்ணி அந்த பவுடர் வந்து வெள்ளாட்டு பாலில் வெள்ளாட்டு பாலில் ஒரு டீஸ்பூன் போட்டு கொஞ்சம் தேவையான சர்க்கரை போட்டு காலையில், மதியானம், இரவு மூணு வேளை வெள்ளாட்டு பால் அவசியம் வேணும். இது கிராமங்களெல்லாம் கிடைக்கும், நகர்ப்புறங்களில் தான் கிடைக்காது. அது நீங்கள் அது அந்த மாதிரி வீரிய விருத்தி வேணும்னா நீங்கள் வெள்ளாட்டு பால் தேடி தான் வாங்க ஆகணும். அதை வாங்கி அப்படி கலந்து குடிச்சிங்கன்னா தாது புஷ்டி ஏற்படும். பயன்படுத்தி பாருங்கள். மிகவும் அருமையான எளிமையான முறை இது. இதுக்காக நீங்கள் ரொம்ப பெரிய பணம்லாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே நாட்டு மருந்து கடையில் விற்கும். இதை வாங்கி செய்யுங்க. வெள்ளாட்டு பால் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அதை பார்த்து வாங்கணும். வணக்கம். அடுத்த பதிவில் இன்னும் ஒரு நல்ல நல்ல எளிமையான முறைகள் நான் சொல்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அவர்களின் ஒரு முறை. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.